பெரியவர்களாக இருக்கிறீர்கள், உங்களுக்கானது என்னுடைய பேச்சு. சில நேரங்களில் பேச்சு மாணவர்களுக்காக வந்து விழும், சில நேரங்களில் ஆசிரியர்களுக்காக வந்து விழும். இன்றைக்கு ஏனோ தெரியவில்லை, பெற்றோர்களுக்காகவே பேசிக் கொண்டிருக்கிறேன். என்னையும் சேர்த்துதான் பேசிக் கொண்டிருக்கிறேன். என்னையும் சேர்த்ததுதான் இந்த பேச்சு. ஒரு மிக நுட்பமான ஒரு காரியத்தை நான் பேசப் போகிறேன். இதுவரைக்கும் மேடையில் நான் பேசாத ஒரு பொருளை பேசப் போகிறேன். 40 வயது நெருங்குகின்ற மனிதர்கள், 25 வயதிலிருந்து அந்த 40 வயது மிக கவனத்தோடு வாழ்ந்து விடுங்கள் என் பெற்றோர்களே. மிக கவனத்தோடு அந்த காலத்தை கடத்தி விடுங்கள் நீங்கள். அதற்கு பிறகு நீங்கள் வாழ்ந்த அந்த 15 ஆண்டுக்கான அறமும் வாழ்க்கையும் ஒழுக்கமும் 40 ஆண்டுகளுக்கு பிறகு உங்களை வழி நடத்தும். பாருங்க, பலவீனங்கள் நம்மை ஆட்சி செய்கின்ற பொழுது, நான் ஒரு விஷயம் சொல்றேன், இது வந்து 20க்கு தான் பயன்படுத்த தெரியலையா என்ன? 15க்கு தான் பயன்படுத்த தெரியலையா? 30க்கு தெரியுதா? 40க்கு, 45, 50க்கு தெரியுதா? 55க்கு தெரியுதா சார்? இதை எப்படி பயன்படுத்துறதுன்னு? எல்லா அயோக்கியத்தனம் செய்யறவங்க எல்லாம் 60 வயசுக்கு மேல இருக்கிறவங்களா இருக்கிறாங்க. இதுல இது வயதிற்குரிய பிரச்சனை இல்லை, இது எல்லோருக்கும் பலவீனம் இருக்கிறது. ஒன்றே ஒன்றுதான் இந்த சகோதரியின் மூலமாக இன்றைக்கு நான் சொல்ல விழைகின்ற செய்தி. பலவீனங்கள் நம்மை வந்து தாக்குகின்ற பொழுது அந்த பலவீனங்களை நம்முடைய உள் ஆற்றலால் நாம் எதிர்கொள்ள வேண்டும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லுங்க, எந்த போதையாக இருந்தாலும், அது மருந்தாக இருந்தாலும், குடியாக இருந்தாலும், பெண்ணாக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும், பணமாக இருந்தாலும், எந்த சுயநல போதையாக இருந்தாலும் அந்த பலவீனம் உங்களை அழிக்காமல் இருப்பதற்கான அறம் சார்ந்த ஒரு சக்தியை உள்ளிருந்து எழுப்ப வைத்து அதை, அந்த பலவீனத்தை கண்காணிக்கும்படி கையில் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாவது ஆள் வந்து அதை செய்ய மாட்டான். ஏனென்றால் நாம் வெறும் ஆணும் பெண்ணுமாக இல்லை, நாம் தாயும் தந்தையுமாக இருக்கிறோம். குழந்தைகள் நம் பேச்சை கேட்டு வளர்வதே இல்லை, நம்மை பார்த்து வளர்கிறார்கள். இந்த கவனத்திற்காக நான் ரெண்டு விஷயத்தை சொல்றேன். பிரான்ஸ் போயிருந்தேங்க. நெப்போலியன் ஒருத்தங்க, அவனுக்கு நீச்சல் தெரியாது. நீச்சல் தெரியாத அவன்கிட்ட கேட்டிருக்காங்க, நீ ஏன் நீச்சல் கத்துக்க மாட்டியா? அவன் சொல்றான், நீச்சல் பழகுவதில்லை. கடல்ல, கடல்ல இல்ல, ஆழ்கடல்ல, ஆழ்கடல்ல சொரா இருந்தாதான் நீச்சலே கத்துக்குவானா. அதனால்தான் அவன் மாவீரன் நெப்போலியன்.
ஆனா அவன் கத்துக்கவே இல்லை. அது தெரியுமா உங்களுக்கு? நீச்சல் தெரியாது அவனுக்கு. நான் இங்க வியந்து அவனை பாக்குறேங்க. நான் அவனை ஒரு சிலபஸா சொல்றேன், நான் சொன்னதில்லை இந்த கம்பாரிசன்ல, நான் சொன்னதில்லை. ஒரு நாள் நான் வந்து பாரிஸ் மாநகரத்துக்கு கம்பன் கழகத்துக்கு போறேன். கூட்டிட்டு போனாங்க. இப்படி இருக்கு படிக்கட்டு, ஏறி போனா கீழே அப்படியே ஒரு ரவுண்டா இருக்கு. அதுல ஒரு பியானோ மாதிரி வச்சிருக்கு. அவனுடைய சவ சாம்பலை பியானோ மாதிரி வச்சிருக்கு. இதுதான் எங்க நெப்போலியனுடைய டூம், பாத்துக்கோங்க அப்படின்னு கீழே எட்டி பார்த்தோம். அப்புறம் அந்த பக்கமா போய் கீழே இறக்கி போனா கீழே இருக்குது. அப்படியே வெளியில கூட்டு வந்தாங்க. என் கார் நிக்குது. நான் சொன்னேன், ஏன் யா இவ்வளோ படிக்கட்டு ஏற வச்சு அப்புறமா கீழே வந்து கூட்டிட்டு வந்தா, இந்த பக்கமே கேட் இருக்குல்ல போலாம்ல. நான் சொன்னா பாருங்க பதில், நீங்கள் முதல் முதலாக எங்கள் பேரரசன் நெப்போலியனை பார்க்க வருகிறீர்கள். சமதளத்தில் உங்களை பார்ப்பதற்கு எங்கள் அரசு அனுமதிக்காது. நீங்கள் மேலிருந்து கீழே தலை தாழ்த்தி தான் அவனை பார்க்க வேண்டும். அதனால் தான் அப்படி ஒரு ஏற்பாடு. பார்க்கும்போது தலை வணங்கி பார்க்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. அவன் இறந்தது எங்கேயோ, அவனுடைய அஸ்தியை கொண்டு வந்து சீன் நதி கரையில் வைத்திருக்கிறார்கள். அவன் எப்படி செத்தான் தெரியுமா? அவன் பகைவர்களால் தோல்வியடைய வைத்துதான் சாகடிக்கப்பட்டான். அவன் பகைவர்களால் தான் கொல்லப்பட்டான். ஆனால் அதற்கு முன்னால் வரலாறு எழுதுகின்றவர்கள் எழுதுகிறார்கள், அவன் குதிரை ஓட்டிக்கிட்டே வரும்போது முன்னால் ஒரு டனல் வந்திருக்குங்க. அந்த டனல்ல 18 அடி தண்ணி இருக்குங்க அகலத்துல. இவன் குதிரை ஓடிக்கிட்டே வந்திருக்கான். இவனுக்கு நீச்சல் தெரியாது. அவன் முடிவு பண்ணிட்டாங்க, செத்தாலும் பகைவர்கள் கையால் வீர மரணம் அடைவேனே தவிர எனக்கு தெரியாது என்கின்ற காரணத்தினால், நீச்சல் தெரியாது என்ற காரணத்தினால் தண்ணீரில் சாக மாட்டேன்னு முடிவு செஞ்சானாங்க. அவன் அந்த குதிரையில போயிட்டு இருந்தவன் அப்படியே போறான். அவனுடைய பகைவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். போனவன் என்ன பண்ணிருக்கான், அந்த குதிரை 12 அடி தாங்க தாண்டி இருக்கு, அதுக்கு மேல அதனால தாண்ட முடியல. குதிரையை விட்டுட்டு அவன் 6 அடி தாண்டிட்டான். நிலத்தில் தான் அவன் விழுந்தான். நிலத்தில் பகைவர்களால் கொல்லப்பட்டான். சாகின்ற பொழுதும் கூட தன் பலவீனத்தால் சாகாதவன் நெப்போலியன். தனக்கு எது தெரியாதோ அதில் தான் செத்துவிடக் கூடாது என்பதற்காக, தன் பலவீனத்தால் நான் சாகக்கூடாது என்பதாக நின்றான் நெப்போலியன். நான் இப்படியே எப்பிக்கு வர ராவண அவனும் எல்லாம் நகும் மற்றும் நெடுவயிரத்தோளான் தான் நகும் பகுவர் நகைவர் என்று அதற்கு நான் வேல்விழி மெல்லிதழ் ஜானகி வந்த மிதிலை வந்த ஜானகி நகுவள் என்றே நாணத்தால் சாம்பினான். தோத்து நின்னவன் இந்த உலகமெல்லாம் சிரிக்குமேங்கிறதுனால வெக்கப்படலையா, ஜானகி சிரிச்சிருவாளேன்னு வெக்கப்பட்டான்னு எழுதுனான் கம்பன்.
அவன் இறந்த இடம் அது. தன் பலவீனத்தால் எந்த ஒரு பெண்ணை பார்த்தாலும் அப்படி நிப்பானாங்க. அவன் எவ்வளவு பேரழகி இருந்தாலும் நிப்பானா. சீதை கிட்ட மட்டும் போய் கால்ல விழுந்து, தோற்பித்தீர் மதிக்கு மேனி சுடுவித்தீர், தென்றல் தூர ஆர்ப்பித்தீர், இன்னும் என்ன செய்வித்தீர், தீர் தீர் அம்மா என்று அவனை கெஞ்சி இருக்கிறான். ராவணன் விழுந்த இடம் அது. நான் இப்படி சொல்கிறேன், நம் பலவீனங்களால் நாம் வீழாதபடிக்கு நம் அறமும் நம் கல்வியும் நம் ஒழுக்கமும் தாய் தகப்பன் என்கின்ற பொறுப்பும் நம்மை காக்க வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். எங்கே நாம் பலவீனமாக இருக்கிறோமோ நம் குழந்தைகளுக்கு முன்னால் நாம் அங்கே விழுந்து விடாமல் இறை நம்மை காக்கட்டும். குழந்தைகள் கிட்ட எப்படி தெரியுமா பேசணும்? மிக நுட்பமா பேசணும். அந்த குழந்தைகள் கிட்ட நீங்க என்ன பேசுறீங்களோ அது அந்த குழந்தைகளுடைய வருங்காலம். இந்த தாய் ஒரு விஷயத்தை சொல்லித்தரேன். எந்த வீட்டில் குழந்தை வசை சொற்களால் வளர்க்கப்படாமல் இருக்குமோ, தவறான சொற்களை காதுகளில் கேட்காமல் இருக்குமோ, அந்த குழந்தை ஆளுமை மிகுந்த குழந்தையாக வரும். என்னதான் இருந்தாலும் வசை சொற்களால் குழந்தைகளை வசைப்பாடாதீர்கள். குழந்தைகளை கண்டியுங்கள், தண்டித்து விடாதீர்கள். உலகம் அபூர்வமானது, வாழ்க்கை மிக மிக அழகானது. நாம் தான் அதன் எல்லையை சிறிதாக்கிக் கொள்கிறோம். மழை பெய்து பாருங்களேன், நம்ம வீட்டுல ஒழுகுற தண்ணியை தானே புடிச்சிட்டு இருக்கோம். கொஞ்சம் வெளியில போய் பாருங்களேன், கடலும் கிணறும் ஆறும் அதே மழை நீரால் தான் நிரம்பிக் கொண்டிருக்கின்றன. பாத்திரத்தை பெரிதாக வைத்துக்கொள் என்கிறான் கணியன் பூங்குன்றன். யாதும் ஊரே யாவரும் கேளிர்.